Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு வந்து நிறைய கோயில் இருக்குது. நம்ம திருச்செந்தூர் முருகன், பழனி முருகன், திருத்தணிகை முருகன், அந்த மாதிரி நிறைய முருகன் நம்ம சொல்லியிருப்போம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது என்ன முருகன் பார்த்தீங்கன்னா ஓதிமலை முருகன். ஸோ இன்றைக்கி டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஓதிமலை முருகனோட சிறப்புகள் தான். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டைரெக்டாக வந்து லேட் பண்ணாமல் டாபிக் போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓதிமலை எங்கே இருக்குது, அந்த ஓதிமலை முருகன் வந்து அங்கே எப்படி வந்தார், எதற்காக அந்த சிலை வடிவம் அங்கே இருக்கின்றது, அதுக்கான பொருள் என்ன, அதற்கான கதையும் என்ன அப்படிங்கிறத வந்து எனக்கு சுருக்கமாக சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓதிமலை எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குது ஓதிமலை, சரிங்களா? இங்கே ஒரு பழமையான முருகன் கோயில் வந்து இருக்குது. இந்த ஓதிமலையில் முருகப்பெருமான் வந்து எப்படி காட்சி தராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து முகங்கள், அது போக எட்டு கரங்கள், அந்த மாதிரி ஒரு வடிவமைப்பில் வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம இந்த ஓதிமலையில் வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கான்செப்டுக்கு வந்து என்ன பெயர் அப்படின்னா கவுஞ்ச வேதமூர்த்தி அப்படிங்கிற பெயர். இந்த பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னா, பிரம்மா வந்து முருகப்பெருமான், அதாவது பிரம்மா வந்து முருகப்பெருமான் வந்து ஒரு இரும்பு அறையில் வந்து சிறைப்படுத்தி வச்சுருப்பார், சரிங்களா? அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அப்படி சிறைப்படுத்தி வச்சிருக்கனால இந்த ஊரை வந்து இரும்பறை அப்படின்னு சொல்லி இன்னொரு பெயரும் சொல்லி அழைக்கிறாங்க. இதோட புராண பெயர் பற்றி எக்ஸாக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஞானமலை. ஆனால் இப்போ வந்து அது ஓதிமலையாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு இரும்பு அறை அப்படிங்கிற இன்னொரு பெயர் இருக்க காரணம் வந்து பிரம்மா வந்து அவர் சிறைப்படுத்தியதுனால அது இரும்பு மறைன்னு சொல்கிறாங்க. புராண பெயர் பார்த்திங்கன்னா ஞானமலை. இங்கே வந்து சுனை தீர்த்தம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தமாக வந்து வழங்கப்படுகிறது. இப்போ சுவாமி மலையில் வந்து சிவனுக்கு வந்து முருகப்பெருமான் என்ன பண்ணியிருப்பார்னா பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து உணர்த்தியிருப்பார். ஆனால் இந்த ஓதிமலை தலத்தில் வந்து முருகப்பெருமான் வேதம் மற்றும் ஆகமங்களை வந்து உபதேசிக்கிறார். யாருக்கு அப்படின்னா சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் வேதத்தை வந்து ஓதி உபதேசம் செஞ்ச மலை அப்படிங்கிறனால இந்த தலத்தை வந்து ஓதிமலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது போக இங்கே இருக்க சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓதிமலை முருகன் அவர் வந்து வேதம் அண்ட் வேதம் மற்றும் ஆகமங்களை தந்தைக்கு வந்து உபதேசம், அதாவது ஓதி உபதேசம் பண்ணுறனால ஓதிமலைங்கிற பேர் வந்தது. அதனால் இவருக்கு ஓதிமலை முருகன் அப்படிங்கிற பெயரும் வந்து ஏற்பட்டிருக்கின்றது. இப்போ முருகப்பெருமான் நிறைய மலைகளை வந்து அவர் வீற்றிருப்பார். அதில் முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய மலைகள் எல்லா மலைகளிலுமே பார்த்திங்கன்னா மிகவும் உயரமான மலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓதி ஓதிமலை தான். இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா படிகள் வந்து செங்குத்தாக இருக்குது. மொத்தம் எத்தனை படிகள்னால் ஆயிரத்தி எட்நூறு படிகள் வந்து இந்த ஓதிமலையில் செங்குத்தாக வந்து இருக்கின்றது. ஆனால் ஒரு என்ன ஒரு பாயிண்ட் பார்த்திங்கன்னா கைப்பிடி இல்லாமல் ஆயிரத்தி எட்நூறு படிகள் வந்து செங்குத்தாக இருக்கும்.
எல்லா மலையிலுமே பார்த்தீங்கன்னா நடப்பதற்கு வசதியாக கைப்பிடி வச்சுருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து கைப்பிடி இருக்காது. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு இன்னொரு அட்ரஸ் எப்படி அப்படின்னா, கோயம்புத்தூருக்கு பக்கத்தில் புஞ்சை புளியம்பட்டியில் இருந்து சிறுமுகை மேட்டுப்பாளையத்துக்கு போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வழியாக போகலாம். இல்லைன்னா பவானி சாகரில் இருந்து சிறுமுகைக்கு போகக்கூடிய வழியில் வந்து இரும்பறைக்கு அடுத்தது வந்து இந்த மலை வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது சித்தர்களில் வந்து ஒருவரான போகர் வந்து முருகப்பெருமானை தரிசிக்க தரிசிப்பதற்காக பழனிக்கு வந்து போகிறாரு. அப்படி அவர் போகும்போது அவருக்கு சரியாக வந்து வழி தெரியல. யாருக்கு? போகருக்கு. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, வழி இருக்கக்கூடிய இந்த ஓதிமலை அப்படிங்கிற தலத்தில் வந்து தங்கி முருகப்பெருமானை வேண்டி ஒரு யாகம் வந்து நடத்துகிறாரு. அப்போ வந்து இந்த தலத்துக்கு முருகப்பெருமான் வந்து அவருக்கு வழிகாட்டுறாரு. அப்படி வழிகாட்டிய முருகன் வந்து இந்த தலத்தில் இருந்து சற்று தூரத்தில் வந்து குமாரபாளையம் அப்படிங்கிற இடத்துல நாகநாதேஸ்வரர் கோயிலில் வந்து ஒரு முகத்தோடு வந்து காட்சி கொடுப்பாரு. ஆறு முகங்களோடு இருக்க முருகப்பெருமான் வந்து போகருக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு முகத்தை வந்து, அதாவது ஒரு முகத்தோடு தானே வழிகாட்ட முடியும், அந்த ஒரு முகத்தோடு போனதுனால ஓதிமலையில் பார்த்தீங்கன்னா ஐந்து முகங்களுடன் வந்து காட்சி தருகிறாரு. அது போக அந்த ஒரு முகத்தில் வந்து நான் சொன்ன அந்த குமாரபாளையத்தில் இருக்க நாகநாதேஸ்வரர் கோயிலில் வந்து காட்சி தருகிறாரு. மொத்தம் ஆறு ஆறு முகங்கள் தான். ஆனால் ஒரு முகம் வந்து போகருக்கு வழிகாட்ட போனதுனால ஐந்து முகங்கள் வந்து இந்த ஓதிமலையில் வந்து இருக்குது. இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, இந்த மலையோட உச்சியில் பார்த்தீங்கன்னா ஈசான திக்கு அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த திக்குலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிவாரத்தில் இருந்து ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பகுதி வந்து இருக்குது. அந்த பகுதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அப்படிங்கிற கலரில் இருக்குமாமா. ஏன் அப்படின்னா அதை வந்து பூதிக்காடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அது பூதிக்காடு கிடையாது, விபூதிக்காடு அப்படிங்கிறது அதோட கரெக்டான பெயர். காலப்போக்கில் வந்து எல்லாமே நேம் சுருக்கம். நான் சொன்ன பார்த்தீங்களா, அரோகரா வந்து எப்படி ஹர ஹரோ ஹரா வந்து காலப்போக்கில் சுருக்கமாகி அரோகரா ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் விபூதிக்காடு வந்து பார்த்திங்கன்னா காலப்போக்கில் சுருக்கமாகி இப்போ நம்ம வந்து பூதிக்காடு அப்படின்னு சொல்கிறோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா போகர் வந்து பழனி முருகனை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக யாகம் நடத்தியிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா மண்ணே வந்து பார்த்திங்கன்னா விபூதியாக மாறி இருக்குமாமா வெண்மை நிறத்தில். அதனால் இதுக்கு வந்து விபூதிக்காடு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. காலப்போக்கில் தான் அது வந்து பூதிக்காடு ஆயிடுச்சு. இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குடில் வந்து அமைச்சு அதில் கல்பிடம் வந்து வச்சுருப்பாங்க. இப்போ கதையை நான் சொல்கிறேன். படைப்பு கடவுள் வந்து யார் பார்த்தீங்கன்னா பிரம்மா. அவர் வந்து கைலாயம் வந்து போகிறாரு. அப்படி போகும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை மட்டும் வணங்கிட்டு முருகப்பெருமானை வந்து வணங்காமல் போகிறாரு. அதனால் கோவப்பட்ட முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரை கூப்பிட்டு பிரம்மாவிடம் வந்து பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து கேட்குறாரு. அது தெரியாமல் வந்து அவர் நிற்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இது கூட தெரியாமல் நீங்கள் எப்படி படைப்பு தொழிலை செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சிறையில் வந்து தானே வந்து அடைச்சிட்டு படைப்பு தொழிலை வந்து இவரே முருகப்பெருமானே வந்து தொடங்குறாரு.
அப்போ படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ அஞ்சு முகங்கள் வந்து இருந்தன. அதனால் முருகப்பெருமானை பார்த்திங்கன்னா பிரம்மாவோட அமைப்பிலேயே பார்த்திங்கன்னா ஐந்து முகங்களுடன் வந்து இருந்து உலகை வந்து படைக்கிறாரு. அப்படி முருகப்பெருமானோட படைப்பில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான ஒரு கருணை கடல். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் வந்து உலகை வந்து படைக்கும்போது எல்லா உயிர்களுமே பார்த்திங்கன்னா என்ன ஆகுதுன்னா ஒரு புண்ணிய ஆத்மாக்களாக வந்து மாறிடுதாமா. புண்ணிய ஆத்மாக்களாக மாறிச்சுன்னா என்ன ஆகும்? பூமிக்கு பாரம் வந்து அதிகமாகிடும். அப்போ பூமாதேவி என்ன பண்ணுறாங்கன்னா பாரம் தாங்க முடியாமல் முருகப்பெருமானுடைய தந்தையான சிவபெருமான் கிட்ட போய் வந்து முறையிடுறாங்க. அப்போ சிவன் வந்து சொல்கிறாரு முருகன் கிட்ட வந்து இந்த மாதிரி பிரம்மாவை வந்து நீ வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி கூறுறாரு. அது போக வந்து அவர்கிட்ட பிரணவத்தோட விளக்கமும் கேட்குறாரு. முருகனும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தந்தைக்கு வந்து பிரணவ மந்திரத்துக்கு உண்டான விளக்கத்தை சொல்லிட்டு பிரம்மாவை வந்து விடுவிக்கிறாரு. இந்த கான்செப்ட் தான். அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா படைப்பு தொழிலை வந்து செய்யக்கூடிய கடவுள் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா. அவருக்கு வந்து ஒரு சரியான பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியாதனால நீங்கள் வந்து உங்களுக்கு பிரணவ மந்திரத்தோட பொருளே தெரியாமல் இருக்கும்போது நீங்கள் எப்படி இப்படிப்பட்ட உலகத்தை வந்து நீங்கள் சரியாக படைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு நல்ல அறிவுரையை சொல்லி அவரோட ஆணவத்தை அடக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் முருகப்பெருமான் வந்து இது பண்ணியிருப்பார். நம்ம எல்லாமே பேசிக்காக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது நமக்கு அது வந்து கோவம் வரும், என்னடா இப்படி பண்ணிகிட்ருக்காங்க அப்படி வரும். ஆனால் அதோட உள்கருத்து வந்து பார்த்திங்கன்னா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண பெரியவங்களுக்கு மட்டும்தான் ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். நமக்கு கடைசியில் வந்து நம்மளோட ஆணவம் அழியும் போது தான் ஓ இதுக்காக தான் இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நமக்கு புரியும். ஸோ அவருக்கு வந்து பிரணவ மந்திரத்தோட பொருளையும் சொல்லி கொடுத்துட்டு உலகை வந்து நீங்கள் இப்படி தான் படைக்கணும், இப்படி தான் உங்களோட வேலை தான் வந்து உலகத்தை படைக்கிறதே தவிர அதனால் நீங்கள் ஆணவமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட செருக்கை வந்து அழிக்கிறதுக்காக தான் இந்த கதை. அது போக இந்த கதை வந்துட்டு முருகப்பெருமான் வந்து பிரம்மாவாக இருந்து இந்த உலகத்தை வந்து படைச்சனால அவர் ஐந்து முகத்தோட கூடிய ஒரு காட்சியில் வந்து ஓதிமலையில் காட்சி தராரு. ஆனால் முகங்கள் தான் ஐந்து, ஆனால் கரங்கள் பார்த்திங்கன்னா எட்டு. நேற்று நான் வீடியோவில் போட்டிருப்பேன் பதினோரு தலை இருபத்தி ரெண்டு கைகள் வந்து ராமநாதபுரத்தில் இருக்க குண்டுக்கரை அப்படிங்கிற பகுதியில் இருக்க முருகன் கோயிலில் இருக்குன்னு. அதே மாதிரி ஐந்து தலைகளும் எட்டு கரங்களுடன் கூடிய ஒரு சிலை வடிவத்தை நீங்கள் இந்த ஓதிமலையில் இருக்க முருகப்பெருமான் சன்னதியில் மட்டும்தான் பார்க்க முடியும். இங்கே வந்து கைப்பிடி கிடையாது. யாராவது ஓதிமலை முருகனை பார்க்க தரிசனம் பண்ண போனீங்க அப்படின்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் சொன்ன இந்த information வந்து யூஸ்ஃபுல்லாகவும் information வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓதிமலை முருகனை பற்றி டீட்டெயில் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். எல்லாத்துக்குமே மிக்க மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.